நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தேః பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. அஷ்டாதச புராணானாம் கர்த்தா சத்யவதி சுதஹா என்று பதினெட்டு புராணங்களுக்கு கர்த்தாவானவர் வேதவியாசர். வேதங்களை தொகுத்த காரணத்தினாலே அந்த மகாத்மாவிற்கு வேதவியாசர் என்னும் ஒரு திருநாமம் உண்டாயிற்று. ஒரு காலத்துல வேதங்கள் எல்லாம் நான்கு வேதங்களும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்திருந்தன. நான்கு வேதங்களும் ஒரு காலத்துல நன்கு பின்னி ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்திருந்தன. ரிக்வேதம் எஜுர்வேதம்ன்றலாம் கிடையவே கிடையாது. அது எல்லாம் சேர்த்துருக்கும். ஒரு வேதம் அத்தியனம் பண்றதுக்கே நமக்கு நாக்கு தள்ளுதேன்றோம். விஷயத்தூர் ஜேத்வான்னு சொன்னா தலை மட்டும் ஆடுறதே தவிர்த்து ஸ்வரம் வர மாட்டேன்றது. வழக்கம் இருந்தால் தானே. சந்தியாவந்தன மந்திரங்களை கூட நாம ஸ்வரத்தோட யாரிடத்திலையும் நியமமா கற்றுக்கொள்ளாமல் புஸ்தகத்தை பார்த்து பண்ணின கலாச்சாரத்தினால வைதிக மந்திரங்கள் வாயில வருது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரிட்டையர் ஆயிட்டு ஃபோன் இல்லாம பார்த்துட்டு அப்புறம் போர் அடிச்சுட்டு இருக்குச்சே, சரி கொஞ்சம் வேதம் கத்துக்கலாமேன்னு உட்கார்ந்தோம்னா வாத்தியார் அரிஹி ஓம்னு ஆரம்பிப்பார். சுவாமி எப்போ முடியும், எத்தனை நாள் அத்தியனம் பண்ணி முடிக்கலான்னு. அரிஹி ஓம்னே ஆரம்பிச்சிருக்காது, இன்னும் தொடங்கியிருக்கவே மாட்டான். வேதம்ன்றது எவ்வளவு கஷ்டம், அத்தியனம் பண்றதுன்றது எவ்வளவு விசேஷமான ஒரு காரியம். இப்போ அந்த அத்தியன பரம்பரையை நாம இழந்துட்டு இருக்கோம். யாரும் அதை பற்றி கவலையே படலை. ஒரு பிராமண குடும்பத்துல மூன்று தலைமுறைகள் வேதாத்தியனம் பண்ணாமல் இருந்தார்களே ஆனால் அந்த பிராமணியம் அவர்களுக்கு அந்த பெருமையே போயிடுறதுன்றது வேதம். இந்த வேதத்தை ஒத்துக்கிறவாளுக்கு தான் இந்த விஷயம். இதை ஒத்துக்காமல் ட்ரோல் பண்றவாளுக்கு இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. மூணு ஜெனரேஷன் வேதாத்தியனமே இல்லாமல் இருந்துட்டாள்னு சொன்னா அப்ப அந்த பரம்பரையே பிரயோஜனம் இல்லைன்றது சாஸ்திரம். அவ்வளவு முக்கியம். அப்பேற்பட்டதான வேதங்களை எல்லாம் தொகுத்ததினாலே அவருக்கு வேதவியாசர் என்று திருநாமம். கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம் வித்தி நாராயணம் பிரபும் கோஹ்யன்யோ புவி மைத்ரேய மகாபாரத கிருத்பவேத். விஷ்ணு புராணம்னு புராண ரத்னம், பதினெட்டு புராணங்கள்ல பிரதானமானது விஷ்ணு புராணம். விஷ்ணு புராண ரத்னம்னு பேர் இருக்கு. சந்தர்ஷயன் நிரமிமீத புராண ரத்னம் தஸ்மை நமோ முனிவராய பராசராயன். வசிஷ்டருடைய பேரன் பராசரர் அவராலே இயற்றப்பட்டதான புராணம் இந்த விஷ்ணு புராணம். இப்ப வியாசர் இயற்றினாரா பராசரர் இயற்றினாரான்னு கேள்வி வரும் எல்லாருக்கும். அதாவது வியாசர் என்பதற்கு தாத்பரியம் என்ன? எடிட்டர்னு பேர்.
ஒரு போஸ்ட் அது. ஒவ்வொரு மன்வந்தரங்கள்ல ஒவ்வொருத்தர் வேற வியாசரா இருப்பான். ஒரு காலத்துல வசிஷ்டர் வியாசரா இருந்திருக்கார், ஒரு காலத்துல பராசரர் வியாசரா இருந்திருக்கார். அதுக்கப்புறம் இப்ப இந்த சதுர்யுகத்துல கிருஷ்ணத்வைபாயனர் வியாசரா இருக்கார். அந்த ஐந்தாண்டு காலம் ஒருத்தருக்கு பதவி, அல்லது இரண்டு முறை அதிபராக பதவி வகித்தார்களே ஆனால் மூன்றாவது முறை அவர்கள் அதிபர் தேர்தலில் இருக்கக்கூடாது, அதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கிறோமே லோகத்துல. அதுபோல கிருஷ்ணத்வைபாயனர் என்னும் வியாசர், அந்த கிருஷ்ணத்வைபாயனர் என்னும் வேதவியாசரை அவருடைய பெருமையை பராசரர் பேசுகிறார். பராசரருடைய குமாரர் வியாசர். இந்த பரம்பரைனா எப்படி இருக்கணும், ஜெனரேஷன்னா எப்படி இருக்கணும்? வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரம் பராசராத்மஜம் சுகதாத்தம். பரம்பரையினுடைய பெருமைனா இப்படிதான் பேசணும், இப்படிதான் இருக்கணும். வியாசர்னா யாரு, அவரை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்றது? வசிஷ்ட நப்தாரம், நப்தான கொள்ளு பேர் இருக்கு வேறு சம்ஸ்கிருதத்துல, கிரேட் கிராண்ட் சன் இல்ல அப்படி சொல்லலாம் இப்ப எல்லாத்துக்கும். அதனால நப்தான கொள்ளு பேர் எனக்கு பேரு. வசிஷ்டர், வசிஷ்டருடைய பிள்ளை சக்தி, சக்தியினுடைய பிள்ளை பராசரர், பராசரருடைய பிள்ளை வியாசர், வியாசருடைய பிள்ளை சுகபிரம்மம். எப்பேற்பட்ட தலைமுறை பாருங்க, எப்பேற்பட்ட தலைமுறை. வியாசம் வசிஷ்ட நப்தாரம், வசிஷ்டருடைய கொள்ளு பேரன், சக்தேகே பௌத்திரம், சக்தியினுடைய பௌத்திரன், பராசராத்மஜா பராசரருடைய பிள்ளை, சுக தாத்தா சுக பிரம்மத்திற்கு தகப்பனார். மேலும் பார்க்கிறோம், கீழும் பார்க்கிறோம். இப்பேற்பட்டதான பரம்பரையில அந்த மகனீயர்கள் ஒரு காலத்துல அவர்களும் வியாசரா இருந்திருக்கா. இப்ப இந்த பராசர மகர்ஷி தன் சிஷ்யன் மைத்ரேயனுக்கு அவன் கேட்ட கேள்விக்கு சில பல விசேஷமான அர்த்தங்களை அருளி செய்கிறார். அந்த அர்த்தங்கள் தான் ஸ்ரீ விஷ்ணு புராணம் என்று பெயர் பெற்றிருக்கின்றன. அந்த அர்த்த விசேஷங்கள் தான் ஸ்ரீ விஷ்ணு புராணம். எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவார் வியாசர் சொன்னார், சகோவாச்ச வியாச பாராசர்யான்றது வேதமே. அங்கங்க வேதத்துல சகோவாச்ச வியாச பாராசர்யா பராசரஸ்ய அபத்தியம் புமான் பாராசர்யா, பராசரருடைய பிள்ளை தசரதருடைய பிள்ளை தாசரதி அப்படின்ற மாதிரி திருதராஷ்டிரனுடைய பிள்ளை தார்த்தராஷ்டிரா, பாண்டுவினுடைய பிள்ளை பாண்டவாகான்னு சொல்றோம் இல்லையோ, அந்த மாதிரி இங்க ஒரு வார்த்தை சொல்றார். அந்த வியா வியாசர் சொன்னார், வியாசர் சொன்னார் அப்படின்னு பராசரர் சொல்றார். சிஷ்யனுக்கு ஒரே டவுட் வந்தது, நாம ஏதோ கேள்வி கேட்டோம், ஆச்சாரியன் பதில் சொல்றார், ஆனா எப்ப பார்த்தாலும் தம் பிள்ளை பெருமையே பேசிட்டு இருக்காரு. எதை கேட்டாலும் வியாசர் சொன்னார், வியாசர் சொன்னார், தம் பிள்ளை பெருமையை பேசுறாரு. இது சிஷ்யனுடைய மூஞ்ச பார்த்தாலே தெரியும் இல்லையா? சில பேருடைய முகபாவனையை பார்த்தாலேயே ஓஹோ இவாளுக்கு உபன்யாசம் உள்ள இறங்குறதா இல்லையான்னு தெரியும். சில பேர் ஆடாமசம் இப்படி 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 உட்காந்துட்டு இருப்பான். நாம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படியே ஆஹா என்ன ஆழ்ந்து உபன்யாசம் கேட்டுட்டு இருக்கான்னு. இல்ல, அவ கார்த்தால பத்து மணிக்கு உபன்யாசம் வச்சா எங்கேயோ இருப்பா. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ஆத்துல தூங்குறதுக்கு பதில் ஏசி ஆடிட்டோரியம் கிடைச்சதுன்னா இங்க வந்து உட்கார்ந்து தூங்கினா அதனுடைய விசேஷமே தனி.
அதனால அப்படியே ஸ்டில் மாதிரி இருப்பா. ஆனா சுகஞ்சமே சயனஞ்சமே தான் எங்கேயோ போயிடும். ஆனா பக்கத்துல இருக்கிறவா பரமசாத்திகாள், நமக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவா தெரிஞ்சவா தெரியாதவா, உலகத்துல ரெண்டு மூணு சந்தர்ப்பங்கள்ல தான் நமக்கு உபகாரம் பண்ணுவா. என்னன்னா, நாம நோ என்ட்ரியில போச்சு அந்த பக்கம் போகாதீங்க போலீஸ் இருக்குன்னு சொல்லி உபகாரம் பண்ணுவான், யாருன்னே தெரியாது. அதே மாதிரி உபன்யாசம் கேட்கச்சே பக்கத்துல இருக்கிறவா முடிஞ்சு கொடுத்து எழுந்துக்கோன்னு சொல்லுவான். மற்றபடி அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவா உபகாரம் பண்ண மாட்டான். அவர் யாரு, என்ன நினைச்ச, யாருடைய பெருமையை நான் பேசுறேன், என் பிள்ளைன்றதுனால அவருடைய பெருமையை பேசிட்டு இருக்கேன் நினைச்சியா? கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம், யமுனையின் துவீபத்தில் பிறந்தவர், யமுனை நதியில் நடுவில் இருக்கக்கூடிய மணல் திட்டில் பிறந்தார் பராசரர். சுபமான ஒரு வேளை, ஒரு முகூர்த்தம் ஏற்பட்டது. அந்த முகூர்த்தத்துல ஒரு புத்திரன் பிறந்தானேயானால் அவனாலே லோகக்ஷேமங்கள் உண்டாக போகின்றன என்று பிரெடிக்ட் பண்ணார் பராசரர் தபோபலத்தினால். அப்பொழுது சத்தியவதியின் இடத்துல அவர் இந்த பிள்ளையை பெற்றெடுத்தார். அஷ்டாதச புராணானாம் கர்த்தா சத்யவதி சுதா, சத்யவதியின் பிள்ளை, சத்யவதியின் பிள்ளை பதினெட்டு புராணங்கள் எழுதினார். கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம். அப்பா மைத்ரேயா, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரிகிறது நான் அடிக்கடி என் பிள்ளையினுடைய பெருமையை பேச நினைச்சிட்டு இருக்கேன். It is not only because of my son, என் பிள்ளைன்றதான பெருமையில பேசல. வித்தி நாராயணம் பிரபும், அவனை நாராயணனாக தெரிந்து கொள். வியாசாய விஷ்ணு ரூபாய என்று முதல் நாள் உபன்யாசத்திலேயே பார்த்தோம் இல்லையோ. Otherwise it is not possible to compose the Mahabharata. கோஹ்யன்யோ புவி மைத்ரேய மகாபாரத கிருத் பவேத். அந்த விஷ்ணுவின் அம்சம் இல்லை என்றால், நாராயணனுடைய அம்சம் இல்லை என்றால், நாராயண கதையான மகாபாரதத்தை இயற்றுவதற்கு யாருக்கு வல்லமை? ஏனென்றால் வேதம் சொல்லித்து, வேதம்ன்றது என்னது, யார் பண்ணினா, அதனுடைய ஆரிஜின் என்ன? இப்பெல்லாம் வேதிக் கல்ச்சர் அப்படின்றதாக அதை பத்தி ரிசர்ச் எல்லாம் பண்றாலும் இல்லையோ. கிமு கிபி அப்படி போடணும், பிசிஏடி சொல்லணும்ல. என்ன கேட்டாலும் பிசிஏடி. இன்னைக்கு இன்னைக்கு என்ன தேதி அப்படின்னு கேட்டால் நீங்க டக்குன்னு அடிப்பீங்களா சார் இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் கேட்டது ஆடி எத்தனாவது பார்த்தீங்களா? எல்லாம் ஆடி போய் கிடக்கிறேன் இல்லையா? எல்லாம் கொஞ்சம் ஆடிட்டர் ஆயிட்டேன். ஆடி எத்தனாம் தேதி அப்படின்னா ஆறாம் தேதி ஏழாம் தேதின்னு சொல்லணும். நமக்கு கணக்குன்னா எது கணக்கோ அதுதான் கணக்கு. நமக்கு வருஷப்பரப்பு அப்படின்னு கேட்டா உத்தராயணம் தட்சிணாயனம் இதுதான் நமக்கு வருஷப்பரப்பே தவிர்த்து, கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணி பெரியவாளை சேவித்து அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதுதான் நமக்கு வருஷப்பரப்பே தவிர்த்து, ராத்திரி வேளையில குடிச்சிட்டு கும்மாளம் அடிக்கிறது நமக்கு வருஷப்பரப்பு இல்லையே.
அது நமக்கு வருஷ பிறப்பு ஆகாதே. அது அது எப்படி வருஷ பிறப்புல கணக்கு வரும்னு தெரியல இல்லையா? அதனால இந்த பாரதத்தின் சம்ஸ்கிருதி என்னன்றதை நாம புரிஞ்சுக்கவே இல்லை இன்னும் கூட. அதுதான் ரொம்ப வருத்தத்தை கொடுக்குறது. இப்ப கிமு கிபின்னா உடனே பிசிஏடியை வச்சுதான் எல்லாரும் பேசணும். எதை கேட்டாலும் பிசிஏடி, யாரோ ஒருத்தர் பிறந்தார், பிறந்த பிறகு இறந்தார், உனக்காக மீண்டும் பிறந்தார், அதெல்லாம் சொல்லிட்டு போட்டோம். அவ மதம் பத்தி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, நமக்கு அது அவசியமே கிடையாது, அதை பத்தி பேசவே வேண்டாம். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், என்னன்னா நமக்கும் கிமு கிபி அப்படின்றது ஒரு கால ஆராய்ச்சி உண்டு. அந்த கால ஆராய்ச்சி நமக்கு தேவை. நாமளும் கால ஆராய்ச்சி பண்ணணும். எப்படி பண்ணணும்னா கிருஷ்ணாவதாரத்திற்கு முன், கிருஷ்ணாவதாரத்திற்கு பின், எதை பேஸ் பண்ணினாலும் கிருஷ்ணன் அவதாரத்திற்கு முன்காலம், கிருஷ்ணன் அவதரித்த பிறகு பின்காலம், இதை நீங்க பேஸ் பண்ணுங்க, இதை பத்தி பேசணும். அனாவசியமான ஆராய்ச்சிகள் தேவையில்லை. அனாவசியமான ஆராய்ச்சிகள் மக்களுக்கு மேன்மேலும் குழப்பத்தை உண்டாக்கும். நமக்கு அழகா ஒரு ஒரு ஸ்டிக் ஆன் பண்ணி வச்சிருக்கா, என்ன தெரியுமா இல்லையோ, அறுபது வருஷம்ன்றது ஒரு சைக்கிள், அறுபது வருஷம். அதனால தான் சஷ்டியப்த பூர்த்தி என்பது ரொம்ப விசேஷமாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. சுவாமி ராமானுஜர் நூத்தி இருபது ஆண்டுகள் உயிரோடு இருந்தார், உயிர் வாழ்ந்தார். எதற்காக? இரண்டு சஷ்டியப்த பூர்த்திகள், இரண்டு அறுபது ஆண்டுகளை பூர்த்தி பண்ணார் சுவாமி ராமானுஜர். அந்த சஷ்டப்த பூர்த்தி ஒரு சைக்கிள் அது. அந்த ஒரு சைக்கிளுக்குள்ள நாம கரெக்டா பார்த்துட்டோம்னு சொன்னா அந்தந்த காலகட்டங்கள்ல வரக்கூடியதான விஷயங்கள் நமக்கு புரிந்தால் போதும். தேவையில்லாத கால ஆராய்ச்சி என்பது நமக்கு அதை அவாய்ட் பண்ணணுன்றதுக்கோசரம் தான் பெரியவாள் என்ன பண்ணிட்டா போரும் இதுன்னு சொல்லி வச்சிருக்கான். அதுலயும் உனக்கு வேணும்னா சாலிவாகன சகாப்தம்னு வச்சுக்கோ, விக்ரமாங்க சகாப்தம்ன்றதாக சொல்லி வச்சுக்கோ. அதனுடைய விஷயம் தெரியுமா? சாலிவாகன சகாப்தம்னா எப்படி கணக்கு பண்ணணும், விக்ரமாங்க சகாப்தம்னா எதை கணக்கு பண்ணணும்? கணக்கு பண்ணணும்னா இதை வச்சு கணக்கு பண்ணணுமே தவிர்த்து கிமு கிபியை வச்சு கணக்கு பண்ணக்கூடாது. அது நமக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வார்த்தை, அதை பேசக்கூடாது நம்ம. அதனால யுகங்களுடைய கணக்குகளை பேசணும், மன்வந்தரங்களுடைய கணக்குகளை பேசணும். பிரதம பரார்த்தே பிரதமே பார்ஸ்வ பிரதம பரார்த்தே தித்திய பரார்த்தே என்பதாக முன்பகுதி பின்பகுதி, பிரம்மாவினுடையதான முன்பகுதியா பின்பகுதியா, முதல் பாதி என்ன பின்னாடி பாதி என்ன, இதெல்லாம் நாம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது எவ்வளவு தெரிஞ்சுக்கணுமோ அவ்வளவு தெரிஞ்சுட்டா போறோம். விஷயங்களையும் தர்மங்களையும் தெரிந்து கொள்வதில் தான் நம்முடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணுமே தவிர்த்து அவன் எந்த காலத்துல பிறந்தான்றதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுனால நமக்கு ஒரு பிரயோஜனம் நடக்கப்படுது. அவ பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்ததா இருக்கட்டும், ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்ததா இருக்கட்டும், அஞ்சு லட்சம் முன்னாடி வருஷத்துக்கு முன்னாடி பிறந்ததா இருக்கட்டும், அவ நமக்கு வாழ்ந்து காட்டிய தர்மம் என்ன, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும். அந்த தர்மம் தான் நமக்கு முக்கியம். மகாபாரத கதையில துரியோதனனை போல இருக்கக்கூடாது, பாண்டவர்களை போல இருக்கணும்ன்றதான தர்மம் தான் முக்கியமே தவிர்த்து துரியோதனன் எத்தனை ஆயுசு வாழ்ந்தா வாழ்ந்தா அவன் தான் வாழ்ந்தான், நானும் தான் வாழ்ந்தான், என்ன பிரயோஜனம்னா? சஜாதோ ஏன ஜாதேன யாதி வம்ச சமுன்னதிம். பிறந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் வாழ்ந்தோம் என்று பேசிக்கொள்வது வாழ்வு அல்ல. எவருடைய வாழ்க்கையானது உலகத்தில் மற்றவர்களாலே கௌரவிக்கப்படுகிறதோ, மற்றவர்களின் போற்றுதலுக்கு உரியதாக திகழ்கிறதோ, அந்த வாழ்க்கை is the only வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை ராமன் காண்பித்தான், அந்த வாழ்க்கையை ராமலட்சுமண பரத சத்ருக்னர்கள் காண்பித்தார்கள், அந்த வாழ்க்கையை விபீஷணாழ்வார் காண்பித்தான், அந்த வாழ்க்கையை ஆஞ்சநேய சுவாமி காண்பித்தார், அந்த வாழ்க்கையை மகரிஷிகள் காண்பித்தார். ராம மகாபாரதத்துல பல சாத்வீக விதுரன் போல, மகாத்மா பீஷ்மரை போல, பாண்டவர்களை போல, கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ணபலாக கிருஷ்ணநாதாச்ச பாண்டவாகனு எல்லாம் கிருஷ்ணன் கிருஷ்ணன், கண்ணனை நம்பினோர் கைவிடப்படார் என்பதாக எல்லா கிருஷ்ணன் கிருஷ்ணன் என்று இருந்தான். அதுதான் விசேஷம். அந்த ப்ரையாரிட்டி எதுக்கு என்பதை மட்டும் நாம் புரிந்து கொண்டு விட்டோம் ஏனால் இந்த வாழ்க்கை சௌக்கியமா இருக்கும். அதனால இவர் மைத்ரேயரை பார்த்து சொல்றார், என் பிள்ளை பராசரன் என்னும் பெருமையினால் நான் பேசவில்லை. பாரதம் பஞ்சமோ வேதா, ஐந்தாவது வேதமான பாரதத்தை இயற்ற வேண்டும் என்றால் சாட்சாத் நாராயணனாகத்தான் இருக்க முடியும். ஏனால் எஸ் நிஸ்வசிதம் வேதாகா, பகவானுடைய மூச்சுக்காற்று வேதம், அது அனாதி, அதுக்கு ஆரிஜின் கிடையாது. வேதிக் பீரியட் அப்படின்னு போட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக சொல்ல வந்தது வேதிக் பீரியட் அப்படின்னு கேட்டா அர்த்தம் அது எப்ப சிருஷ்டியினுடைய ஆதி. அந்த பிரபஞ்ச சிருஷ்டியில நித்திய சிருஷ்டி, நைமித்திக சிருஷ்டி, மகா சிருஷ்டி என்பதாக எல்லாத்துலயும் ஒன்னொன்னுத்துக்கும் பெரிய பெரிய விசாரங்கள்லாம் பண்ண வச்சிருக்கான். துவீபங்களுடைய கணக்குகள் இருக்கு, மன்வந்தரங்களுடைய கணக்குகள் இருக்கு. காலம்ன்றது சாமானியமானது இல்லை. அந்த காலத்தை நீ பலவித பலவிதமாக யோசித்து பார்க்கணும். ஒரு பஞ்சாங்கம் நாம் எடுத்துக்கிறோம் சுவாமி, ஒரு பஞ்சாங்கம் என்பதாக நாம் எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்க்கறதுக்கு எல்லாம் கையில டேப் வந்துருச்சு. திதி வார நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் நாம டேப்ல பார்க்க ஆரம்பிச்சுட்டோம். இன்னைக்கு ஏட்டுல எழுதி வச்சா கூட நமக்கு பொறுத்தவரையிலும் ரவுண்டு போட்டா பௌர்ணமி, புள்ளி வச்சா அமாவாசை, அவ்வளவுதான். டெய்லி ஷீட்டு கேலண்டர் நமக்கு தெரியும். ஒரு ஃபுல் ரவுண்ட் இருந்ததுன்னா ஓகே இன்னைக்கு ஃபுல் மூன் டே, பௌர்ணமி புரிஞ்சுப்போம். கொஞ்சம் பிரிண்ட்ல இங்கு அதிகமா கொட்டி ஏகாதசி அன்னைக்கு கருப்பு புள்ளி வந்ததுன்னா அன்னைக்கு அமாவாசை தர்ப்பணம் பண்ணிடுவோம். அவ்வளவுதான் நமக்கு ஞானம் வந்திருக்கு. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் மைண்ட் கால்குலேஷன் தான். இன்னைக்கு எத்தனை நாழிகை இந்த திதி இருக்கு, இன்னைக்கு எத்தனை நாழிகை இந்த திதி இருக்கு, நட்சத்திரம் இருக்கு, இன்னைக்கு சூன்ய திதியா அதிதியா ஸ்ராத்த திதி என்னைக்கு வருது அப்படின்னு எப்படி கணக்கு போட முடியும், எப்படி பார்க்க முடியும், எதை வச்சு கணக்கு போட்டிருந்தா? அத்தனை பேர் மைண்டு கால்குலேட்டர் தான். இன்னைக்கு நமக்கு மைண்டே கிடையாது, எல்லாத்துக்கும் ரொபாட்டிக் மைண்டு தான் அது நம்ம மைண்டு. ஆனா ஒண்ணு தெரியுமா, இப்ப சமீபத்துல சவுத் கொரியால ஒரு ரோபோட் சூசைட் பண்ணிட்டு இருக்கு. கடைசியில அதையே இப்படி ஆக்கிட்டீங்களேப்பா, தெரியுமா? இப்போ வந்ததே உங்களுக்கு தெரியாதா? ஒரு ரோபோட் சூசைட் பண்ணிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா மன உளைச்சல் தாழாமல். கடைசியில அதுக்குமா நாம கண்டுபிடிச்ச மிஷினரியை கூட எப்படி பொல்யூட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. நீங்க நம்மள மாதிரி டிசைன் பண்றோம், நம்மள மாதிரி டிசைன் பண்றோம்னு சொல்லிட்டு கடைசியில அதுவும் செல்ஃப் சூசைட் படிக்கிற அளவுக்கு போயிடுது. இதெல்லாம் விபரீதமான விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி. அதுக்காக சொல்ல வரேன். ஏன்னா இப்ப இன்னைக்கு பார்க்கிறோம், சேட்டலைட்லாம் விடுறான், சூரிய கிரகணம்ன்றான், சந்திர கிரகணம்ன்றான். எங்கேயோ தஞ்சாவூர்லயோ ஸ்ரீரங்கத்திலேயோ இருக்கக்கூடிய ஒரு குட்டி சாஸ்திரி அப்படின்றவர், அவர் எவ்வளவு குட்டியா இருப்பாரோ தெரியாது, அவர் உட்கார்ந்து இன்னும் நாலு வருஷம் கழிச்சு இத்தனை மணிக்கு இந்தந்த ஊர்ல கிரகணமானது சம்பவிக்க போறது, இவ்வளவு இவ்வளவு நேரம் தெரியும், இங்க அது பிடிக்கும், முதல்ல கிரகணம் ஏற்படும், அப்புறம் பார்ஷம், அதுக்கப்புறம் மோட்சம் அப்படின்னு எந்த கால்குலேட்டரை வச்சு அவர் கால்குலேட் பண்றாரு? எப்படி அவரால் போட முடியுது? இன்னைக்கு திதிவார நட்சத்திரங்கள் இவ்வளவு நாளிகை இந்த திதி இருக்கு, இந்த நட்சத்திரம் இருக்குன்னு எப்படி போட முடியுது? யாராவது நம்ம யோசிக்கிறோமா? எல்லாம் போன் வந்துட்டு போன் வந்துட்டு போன் வந்துட்டு பாக்குறோமே, அந்த போன்ல ஒருத்தன் லோட் பண்ணணுமே. இன்னைக்கு சிரவண நட்சத்திரம் காத்தால பன்னெண்டு மணி வரலாம், அதை போடுவான். ஏழு நாழிகை இருக்குன்னா நமக்கு மண்டையில ஏழு நாழிகையா, இருபத்தி நாலு இன்டூ ஏழா, ஒரு நாழிகைக்கு இருபத்தி நாலு நிமிஷம்னு கணக்கா யோசிப்போம். அது நமக்கு இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாழிகைக்குன்னா புரியாது இல்லையா? ஒரு ஸ்டில் கேமராவை நீங்க வீடியோ ஷூட் பண்ணேன்னா அதோடைய டியூரேஷன் இருபத்தி நாலு நிமிஷம் தான், ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும் தெரியுமா? ப்ரோக்ராமிங் இது. ஸ்டில் கேமரா வச்சு நீ வீடியோ எடுக்கணும்னா அதுல வீடியோ அவனுடைய வேல்யூ எவ்வளோ, டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் தான் ஆஃப் ஆயிடும் படக்குன்னு. அந்த மாதிரி ஒரு நாளைக்கே இருபத்தி நாலு நிமிஷம் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்கான். ஏதோ சில கணக்கெல்லாம் வச்சிருக்கா பெரியவா. நம்ம தலையை சொறிவோம், அதுக்கு பன்னெண்டு மணி வரலாம், பத்து மணி வரலாம், ஏழு மணி வரலாம் போட்டாதான் நமக்கு புரியும். அதுல ஏஎம்மா பிஎம்மா வேற போடணும், அடுத்த பிரச்சனை. எத்தனை சத்திய சோதரிகள், அதுலேயே பஞ்சாங்கத்துல வித்தியாசங்கள் உண்டு. திரிகணித பஞ்சாங்கம்ன்றது சாதாரணமா ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு பஞ்சாங்கம் ஒரு மாதிரி இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கு. வெறுமை எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்றதுக்கோசரம் நாம இஷ்டத்துக்கு எதையும் சொல்லக்கூடாது, ஜாகிரதையா இருக்கணும். மக்கள் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்றதுக்கு ஆசைப்படுறான். சாத்வீகர்களா இருந்து விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க நீங்கள்லாம். அப்படி இருக்கச்சே உங்களுக்கு தர்மம் என்பதாக என்ன சொல்லணும்? ஒருவேளை நானே தப்பு பண்ணியிருந்தா கூட யான்யனவத்யானி கர்மாணி தானி சேவிதவ்யானி நோயிதராணி யான்யஸ்மாகம் சுச்சரிதானி தானித்வயோபாசியானி. நான் பண்ணினா தப்ப நீ ஃபாலோ பண்ணாத, என்ன நீ ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா நான் நல்லது சொல்றேன், அந்த நல்லதுல ஏதாவது நல்லது இருந்தால் அதை எடுத்துக்கோ தவிர்த்து, ஒருவேளை நான் தப்பு பண்ணியிருந்தா இன்னைக்கு சந்தியாவந்தனம் பண்ணாமல் வந்து நான் உபன்யாசத்துல சந்தியாவந்தனம் பண்ணாதான் நல்லதுன்னு சொன்னா அதை மட்டும் எடுத்துக்கோ. நீ ஏன் சந்தியாவந்தனம் பண்ணா நான் நான் ஏதோ பண்ணல, என் பாப விசேஷம் பண்ணாம விட்டுட்டேன் அப்படின்னு அதை இக்னோர் பண்ணி அப்புறம் அவரை கூப்பிட்டு, ஏன் சுவாமி எங்களெல்லாம் சந்தியாவந்தனம் பண்ண வச்சது நீர் தானே, நீர் இப்படி சந்தியாவந்தனம் பண்ணாம இருக்கலாமான்னு சொல்லு. நீ ஏன் சந்தியாவந்தனம் பண்ணல எனக்கு சொன்னா நான் பண்ணிடுவேனான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா சொல்ற விஷயம் நல்லது அப்படின்றதுனால நாம் அதை கிரகிச்சுக்கணும்.
அதுல நம்முடைய கான்சன்ட்ரேஷன் போகணும், அதுல நம்முடைய ஃபோக்கஸ் போகணும். ஆகையால இப்ப வேதவியாசர் என்பவர் சாட்சாத் விஷ்ணுவினுடைய அம்சமாக இருப்பதினால் என்றோ, விஷ்ணுவினுடைய மூச்சுக்காற்று வேதம் என்பதனால் அனாதியான அந்த வேதம் மகாபாரதம் என்னும் ஐந்தாவது வேதமாக அவதரித்தது. இல்லை என்றால் இந்த ஐந்தாவது வேதத்தை இயற்றுவதற்கு உலகத்துல யாருக்கும் வல்லமை கிடையாது. எக்ஸ்க்ளூசிவா நாராயணனுடைய அம்சபூதமாக இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா அனாதி வேதம்ன்றது அனாதி. அதனால வேதிக் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம வேதிக் பீரியட் என்பதாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. அது அனாதி. ஒரு வார்த்தை அனாதி, கர்மான்றது அனாதி. கர்மா வித்யாதி சக்கரே பிரதிபுருஷமிக அனாதி சித்திர பிரவாகே சுவாமி தேசிகன் சாதிப்பார். இந்த கர்மா தேரி அனாதின்றத சர்வ சித்தாந்த சித்தா, எல்லா சித்தாந்திகளும் இதை ஏற்றிருக்கிறார்கள். இதுல ஒண்ணும் வித்தியாசமே கிடையாது. சங்கரரோ ராமானுஜரோ மத்வரோ சர்வ சித்தாந்த சித்தா, எல்லா சித்தாந்திகளும் இதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்டதான் அந்த கர்மா. அதே மாதிரி காலம், அதே மாதிரி வேதம், அது அனாதி. அப்பேற்பட்டதான வேதம் உலக பொதுமறை, உலகத்துல எல்லாருக்கும் ஹிதோபதேசம் பண்ண வந்தது. சஹசிரேபியா மாதா பிதிருபியா வத்சலதரம் சாஸ்திரம். ஆயிரம் அப்பா அம்மா இருக்கா, ஒரு யூனியன் இருக்கு, ஆயிரம் அப்பா அம்மா இருக்கா தம்பதிகள். அவ அத்தனை பேருக்கும் குழந்தையே பிறக்கல. அந்த ஆயிரம் பேருக்கும் சேர்ந்து ஒரே ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த ஒரு குழந்தையிடத்துல ஆயிரம் தம்பதிகளுக்கும் என்ன ஒரு பிரீத்தி வருமோ அதே மாதிரி தான் நம் ஒவ்வொருத்தரிடத்திலையும் வேதத்திற்கு பிரீத்தி உண்டு. சஹசிரேபியா மாதா பித்ருபியா வத்சலதரம் சாஸ்திரம். ஆயிரம் தாய் தந்தையரை காட்டிலும் நம் மீது பரிவு கொண்டது சாஸ்திரம். ந ஹ்யசக்கியம் விததாதி சாஸ்திரம். நம்மால முடியாததை சொல்லவே சொல்லாது. அதுல நல்ல நம்பிக்கை வேணும், அதுல நம்பிக்கை வேணும். நமக்கு எது அசக்கியமோ, அதாவது கிரகணம் முதலான புண்ணிய காலங்கள்ல உபவாசம் விதிக்கப்பட்டிருக்கு. கிரகணம் முதலான புண்ணிய காலங்கள்ல உபவாசம் விதிக்கப்பட்டது. ஏன் உபவாசம் விதிக்கப்பட்டது? புண்ணிய காலங்கள்ல உபவாசம் இருந்தா நமக்கு தபோபலமானது சித்திக்கும், அவ்வளவுதான் விஷயம். இப்ப முடியாது, ஒரு குழந்தை பால் சாப்பிடுற குழந்தை, அந்த குழந்தை ஏழு மணி நேரம் பட்டி போடலாமா? ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு, உடம்பு சரியில்லாம இருக்காரு, ஏழு மணி நேரம் பட்டி போடலாமா? அப்படிலாம் பண்ணல சாஸ்திரம். யாருக்கு அசக்கியமோ, யாருக்கு சக்தி இல்லையோ, யாரால முடியாது. ஏகாதசி அன்னைக்கு சுத்தோபவாசம் இருக்க முடியலையா, சரி பரவாயில்ல, முழு அரிசி சோற்ற விளக்கு பரவாயில்ல, ஏதோ ஒரு பலகாரம் பண்ணி சாப்பிடு. ஆனா கட்டாயம் முழு அரிசி சாரம் சாப்பிடாத, நோ எக்ஸ்கியூஸ். அதுல ஸ்ட்ரிக்டா இருக்கு. ஆகையால ஆத்மலாபம் உனக்கு சித்திக்க வேண்டும் என்றால், அந்த ஆத்மலாபத்தை நீ பெற வேண்டும் என்றால் வேதம் காட்டிய வழியை காட்டிலும் நமக்கு வேறு வழி இல்லை. நமக்கு வேதமே பிரமாணம்.
நமக்கு வேதமே பரமானம். வேதாமே பரமம் சக்ஷு வேதாமே பரமம் தனம். வேதம் தான் கண், வேதம் தான் தனம், வேதம் தான் செல்வம். அதை காட்டிலும் வேற கிடையாது. அந்த வேதத்தின் அர்த்தம் எல்லாருக்கும் போய் சேரலையே, எல்லாரும் அத்தியனம் பண்றதை விட்டுட்டாலே அத்தியன பரம்பரையே போயிடுத்தேன். மூணு தலைமுறை வேதம் அத்தியனம் பண்ணலைன்னா அவன் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னதுடைய தாத்பரியம் என்ன? அந்த வைதிக ஞானம் அவனுக்கு இருக்காது, சாஸ்திர ஞானம் அவனுக்கு விட்டு போயிடும், சாஸ்திரியமான பத்ததி எது அப்படின்னு தெரியாமல் போயிடும். அதனால தான் இன்னைக்கு ஒரு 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 ஸ்டேட் ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகளை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல, அவர்களுடையதான திருமணத்தில் நம்மால் தீர்மானிக்க முடியாமல் போயிடுறது. காரணம் என்ன? அந்த வைதிக பத்ததி போயிடுது. எங்க நாம பாத மாறாமல் இருக்கணும் அப்படின்னு அவளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அந்த குறைய நிவர்த்தி பண்றதுக்காகத்தான் மகாபாரதம் என்னும் உயர்ந்த இந்த கிரந்தம் அவதரித்தது. இதம் ஹி வேதை சமிதம் பவித்ரமபி சோத்தமம் ஸ்ராவ்யானாமுத்தமம் சேதம் புராணம் ரிஷி சம்ஸ்துதம் அஸ்மின் அர்த்தశ్చ காமశ్చ நிகிலேனோபதேக்ஷ்யதே இதிஹாசே மகாபுண்யே புத்திஷ்ச பரிநைஷ்டிகீ. இதம் ஹி வேதைஹி சமிதம். இது வேதம், வேற இல்லை. ஏன்னா வேதத்தை எல்லாராலையும் அத்தியனம் பண்ண முடியாது. அப்படியே அத்தியனம் பண்ணினாலும் அதனுடைய அர்த்த விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் கேட்டார், சுவாமி புருஷ சூக்தத்துல ஏன் தமிழ் மாத்தி சம்ஸ்கிருதத்தை தமிழ்ல மாத்தி மாத்தி எழுதுறார் அப்படின்னு. புருஷ சூக்தத்துல தமிழ், அதுவும் அவர் தமிழ் புஸ்தகம் வச்சுக்கலாம், ஆனா புருஷ சூக்தத்துல தமிழ் சம்ஸ்கிருதம் எங்க மாத்தி வந்திருக்கிறார்? ஆபாத தள மஸ்தகம் அப்படின்னு சொல்லியோ, தலையினாலும் மஸ்தகம்னாலும் ஒரே மீனிங் தானே. தலைனா தலை, மஸ்தகம்னா மஸ்தகம். ஆபாத தலை மஸ்தகம் அப்படின்னு தலையை சொல்லிருக்குது, மஸ்தகம் சொல்லியிருக்கு. ஏன் இப்படி வேற இடத்துல போட்டிருக்குன்னா, இவன் தமிழ் எப்படி இருக்கு, இவன் தலை எழுத்து எப்படி இருக்கு? தலை மஸ்தகம் அப்படின்னு ஆபாத தளம் பதம் மஸ்தகம், பாததளத்திலிருந்து ஆபாத மூலம் அப்படின்னு அர்த்தம். திருவடியிலிருந்து திருமுடி வரையிலும் வேற சொல்ல வந்ததுன்னா இவன் தலைக்கு தமிழ் எடுத்து விட்டான், மஸ்தகத்துக்கு சம்ஸ்கிருதம் எடுத்து விட்டான். இப்படியெல்லாம் வேதத்தை புரிந்து கொள்ளாமல் மக்கள் தங்கள் மனம் போன போக்குல போயிட போறாளேன்றதுக்காகத்தான் உபாக்கியானங்கள் சொல்ல ஆரம்பித்தார், காவியமா பண்ண ஆரம்பித்தார். ஏன்னா அந்த காவியம்ன்றது ரசிக்க வைக்கும், அதை கொஞ்சம் ஈர்ப்பு உண்டாக்கும். இங்க உட்கார்ந்து கனபாராயணம் அப்படின்னா வேதம்தான், சௌக்கியம்தான், விசேஷம்தான், கேட்டா ஸ்ரேயஸ்கரம் தான். கனபாராயணம்னு சொன்னா எத்தனை பேர் உட்காருவா? உபன்யாசம்னு போட்டாதான் வருவா. அதையே கூட முடிஞ்ச பொழுது பிரசாரம் உண்டுன்னு சொல்லணும்.
ஒருத்தர் கேட்டார், நடுவில் பிரேக் கொடுத்து பிரசாதம் கொடுக்க கூடாதா சுவாமி, நாங்களும் கொஞ்சம் ரெக்ரியேஷன் ரெஃப்ரெஷ்மெண்ட்டோட இருப்போமே இல்லை. இதம் ஹி வேதை சமிதம் பவித்ரம் அபிச்சோத்தமம் ஸ்ராவ்யானாம் உத்தமம் சேதம் புராணம் ரிஷி சம்ஸ்துதம். கேட்பவர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் கொடுக்கக்கூடிய இது ஒன்றும் அர்த்தவாதம் நினைச்சுக்காது. அர்த்தவாதம்னா எக்ஸாசரேஷன் நினைச்சுக்காதீங்க. உத்தமமான இந்த மகாபாரதத்தின் ரகசியங்களை எல்லாம் ஏழு நாட்கள் நாம் கேட்டோமேயானால் நிச்சயமா பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய இல்லத்திற்கு போகும் பொழுதே அங்க ஒரு நல்ல வைப்ரேஷன் தெரியும். பொய்யான இதிகாச புராணங்கள் நமக்கு அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுக்கு உண்டாகும். அது நீங்களே ஃபீல் பண்ணுவீர்கள். ப்ரூணஹத்யா கிருதம் சாபி பாபம் ஜஹ்யார சம்சயம் இதிகாசம் இமம் ஸ்ருத்வா புருஷோபி சுதாருணா. எத்தனையோ விதமான பாபங்கள் உண்டு. அதுல சிசுஹத்தி முதலான பாபங்கள் சொல்லப்படுகின்றன. இப்படி குழந்தைய கொல்றது அல்லது வயத்துல இருக்கிற சிசுவை கொல்றது, இது முதலான பாபங்கள் பண்ணினவனுக்கு கூட ஸ்ரீமத் பாக பாரத சிரவணம் என்பது அது க்ஷேமதாயகம், பிராயஷ்சித்தமா இருக்குடாப்பா. முச்சதே சர்வ பாபேப்யா ராகுனா சந்திரமா யதா. ராகுவினால் பிடிக்கப்பட்ட சந்திரன் அந்த ராகுவின் வாயிலிருந்து வெளிவந்து எப்படி முழு நிலவாக பிரகாசிக்கிறானோ அந்த மாதிரி பாபங்களிலிருந்து இவன் விடுபட்டவராக பிரகாசிப்பான். தர்மசாஸ்திரமிதம் புண்ணியம் அர்த்தசாஸ்திரமிதம் பரம் மோக்ஷசாஸ்திரமிதம் புரோக்தம் வியாசேனாமித புத்தினா தர்மே சார்த்தே ச மோக்ஷே ச பாரதே பரதரிஷப யதிஹாஸ்தி ததன்யத்ர என்னேஹாஸ்தி ந தத்க்வசித். இதான் பிரசித்தமான வாக்கியம். தர்மே சார்த்தே ச மோக்ஷே ச. உனக்கு தர்மம், அர்த்தம், காமம். மக்களுக்கு என்ன தேவை? எப்பொழுதும் காசு காசு காசு. அது அர்த்தம், அர்த்தம்னு அர்த்தம். அர்த்தத்தில் தான் புத்தி அவளுக்கு. அர்த்தமேத்திர வளரே உண்டாகில் பத்து கிட்டில் நூறு மதியங்கில் சரமாகில் சஹசிரம் மதியில் ஓ ஆயிரம் பணம் கையில் உண்டாகில் அதுதானே மதி. பத்து ரூபா கொடுத்தா நூறு ரூபாய் கேட்பான், நூறு ரூபாய் கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கேட்பான். ஒரு குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ண வந்தா அப்தபூர்த்தி எஜமானன் நூறு ரூபாய் சம்பாவனை பண்றேன்னு அழைச்சிட்டு வந்தார். வந்தவர் பத்து ரூபாய் சம்பாவனை பண்ணார். தசமானம் பவதி தசாயோன்னு. என்ன சுவாமி தசமானம் பவதி? நூறு ரூபாய் கொடுத்தா சதமானம் பவதி, பத்து ரூபாய் கொடுத்தா தசமானம் பவதி. பத்து கிட்டில் நூறு மதி எண்ணம் சஹசிரமாகில் அயோதா மதி ஓ ஆயிரம் பணம் கையில் உண்டாகில் ஆயிரம் பத்துனா நூறுனா நூறுனா ஆயிரம்னா ஆயிரம்னா இன்ஃபினிட்டி. அக்கௌண்ட்டை கொடுத்துருற சுவாமி ஒட்டு மொத்தமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். மக்களுக்கு சுவாமி பாரதம் படிச்சா காசு வருமா வரும், பாரதம் படிச்சா எப்படி காசு வரும் அப்படின்னு மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல் தான் பாரதம் அப்படிலாம் இப்போ ஆரம்பிச்சுட்டா இருக்கும். இப்போ பகவத்கீதைக்கு ராமானுஜ பாஷ்யம் சொல்றேன்னா ஒருத்தர் வர மாட்டான். மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸ் ஆன் பகவத்கீதா அப்படின்னா எல்லாரும் வருவான். ராமானு ஒண்ணு ஒரிஜினலா பகவத்கீதை சொல்றா ஒருத்தருக்கு தேவையில்லை. இவனுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவன் அதுல பார்க்கணும். தர்மே சார்த்தே ச காமே ச மோக்ஷே ச பரதரிஷப. தர்மம், அர்த்தம், காமம் ஒரு லெவலுக்கு எல்லாருக்கும் உண்டு. தர்மத்திலையும் புத்தி இருக்கும், அர்த்தத்திலையும் காமம் உண்டு, காமத்திலையும் உண்டு. காமன் எல்லாருக்கும் காமன்.
ஒண்ணும் பண்ண முடியாது. இது ஒரு லெவல் வந்துடும். அப்புறம் மோக்ஷேச்ச பரதரிஷப சீரியல்லாம் பார்த்தோம் போர் அடிச்சு போய் சில ஒரு பீரியட் ஒன்று ஒரு மொழியும் சீரிய சிந்தனை போய் சீரியல் சிந்தனை, அதுலயும் போர் அடிச்சு போச்சு. பாண்டியன் சோறு இழி இழுன்னு இழுக்கிறா சார், சௌபாகியவதி முடிக்கவே மாட்டேங்கிறா சார், சொல்லுவீங்களோ இல்லையோ? என்னது அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்க? அச்சுச்சோ அப்படிதான் இருக்கா? நான் ஏதோ யதார்த்தமா சொன்னேன், நான் எங்க பாக்குறது? தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச ஒன்னு தீர்மானம் பண்ணேன். என்ன ராஜகீழ் பாக்கத்துல இருக்கிறவா மகாபாரதத்தை தவிர மத்த எல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காருன்னா. தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரதரிஷப எதிஹாஸ்தி ததன்யத்ர என்னேஹாஸ்தி ந தத்கொச்சித். எது இதுல இருக்கோ அதுதான் உலகத்துல இருக்கு, எது இதுல இல்லையோ அது உலகத்துல இல்ல. இப்பேற்பட்டதான ஒரு பெருமையை பெற்றதாக இந்த பாரதம் என்னும் ஆக்கியானம் சொல்லப்படுகிறது. அதை கேட்க கேட்க நமக்கு மனசுல ஒரு ஞான பக்தி வைராக்கியங்களை கொடுக்கிறது. பாகவதமா இருக்கட்டும், விஷ்ணு புராணமா இருக்கட்டும், ஸ்ரீமத் ராமாயணமா இருக்கட்டும், வெறும் ஞானம் போராது, ஞானத்துக்கு மேல பக்தி வரணும், பக்திக்கு மேல வைராக்கியம் வரணும். ஒருவேளை வைராக்கியம் வந்துட போறதோடு தானே பயத்தினால தான் ஜனங்களை அதை விரும்பலையோ அப்படின்றதுனால தான் வியாசர் சொன்னார், முதல்ல உனக்கு தேவையானதெல்லாம் வந்துரும்டா, அப்புறம் அதாவது நீ ஆசைப்படுறதெல்லாம் வந்துரும், உண்மையில உனக்கு எது தேவையோ அது அப்புறம் வரும்னு சொல்றார்.